ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த சாரீஸ்லாம் மல்டி கலரில் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், நீங்கள் பார்க்குற சாரீஸ் எல்லாமே பார்க்குறீங்க, போகிற வியூஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தாறு அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. நாங்கள் புது புது சேனல்ன்றதுனால எனக்கு சப்ஸ்கிரைபர் கூட இல்லை. ஒரு சின்ன ஹெல்ப் தான். நீங்கள் முடிஞ்சால் பார்க்குறவங்களும் ஒரு சின்னதாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒவ்வொரு சாரீஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. ஏன்னா நாங்கள் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கிறதுனால சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணால் தான் முடியும். நீங்கள் பார்க்குற எல்லாருமே பார்க்குற மாதிரி ஜஸ்ட்டு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸ் நம்மளது வரும் நிறைய. இப்போ பொங்கல் ஆஃபர்ஸும் நிறைய போடுவோம். இதே மாதிரி காம்போஸ் எப்பயுமே எந்த டைமுமே நம்மக்கிட்ட காம்போ ஆஃபர் இருக்கும். யூனிஃபார்முக்கு இல்லை ஃப ஃபெஸ்டிவல்ஸ்க்கு அந்த மாதிரி பல்க் ஆர்டர்ஸ் கூட எடுக்க எடுப்போம் நாங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.